நீங்கள் வானத்தை பார்த்து வியந்ததுண்டா? நட்சத்திரங்கள், சந்திரன், சூரியன் இவை அனைத்தும் எவ்வளவு அழகாக அசைந்து கொண்டிருக்கின்றன பாருங்கள். அந்த அழகில் மிகவும் வியப்பூட்டும் இயற்கை நிகழ்வுகளில் ஒன்றுதான் சந்திர கிரகணம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இது மனிதர்களின் கற்பனைக்கும் நம்பிக்கைக்கும் இடம் கொடுத்து வந்திருக்கிறது. இந்த அரிய நிகழ்வான சந்திர கிரகணம் இன்று செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்திய நேரப்படி இரவு எட்டு ஐம்பத்தேழு மணிக்கு தொடங்குகிறது. இந்த சந்திர கிரகணம் இரவு பதினோரு மணி முதல் அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ரெண்டு மணி வரை உச்சம் தொட்டு முழுமையடையும். இந்த அரிய நிகழ்வை காண மறக்காதீர்கள். வானத்தில் நிகழும் சில நிகழ்வுகள் மனிதனின் வரலாற்றையே மாற்றியமைக்கின்றன. அதில் மிகவும் முக்கியமானது சந்திர கிரகணம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மக்கள் இதை பார்த்து பயந்தார்கள், வழிபட்டார்கள், வியந்தார்கள். இன்று நாம் இந்த கிரகணத்தை விஞ்ஞான பார்வையில், வரலாற்று பார்வையில், கலாச்சார பார்வையில் ஆய்வு செய்யப் போகிறோம். சரி, சந்திர கிரகணம் என்றால் என்ன? சந்திர கிரகணம் என்பது ஒரு வானியல் துல்லியத்தின் சான்று. பூமி, சூரியன், சந்திரன் இந்த மூன்றும் நேர்த்தியாக ஒரே வரிசையில் நிற்கும்போது நிகழ்வதே சந்திர கிரகணம். அந்த நேரத்தில் சூரியனின் ஒளி நேரடியாக சந்திரனை அடைய முடியாது. பூமி அதன் வழியில் தடுப்புச் சுவராக நிற்கிறது. பூமியின் நிழல் சந்திரனை மூடும்போது நாம் பூமியிலிருந்து காண்பதுதான் சந்திர கிரகணம்.